முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே. இப்போது நேற்று வீடியோவில் குயிக் அப்டேட்டு. மூலமந்திரம் ஒரு கோடி தடவை ஸோ எல்லாரும் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து ஷீட்டில் அப்டேட் பண்ணியிருந்தீங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு சில கேள்வி மட்டும் கேட்டிருந்தீங்க. அது எப்படி கவுண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து எப்படின்னா, நீங்கள் ஜ ஜெபமாலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அது நீங்கள் நூற்றி எட்டு மணிகள் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீடியோவில் வந்து நூற்றி எட்டு முறை மூலமந்திரம் பாராயண வீடியோ இருக்குது. செக் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி போட்டிருப்பேன். ஐ மீன் நியூ இயர்க்கு முன்னாடி போட்டிருப்பேன். செக் பண்ணுங்கள் அது. அப்புறம் இந்த ஒன்பது நாளில் ஒன்பது நாளுமே படிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்பது நாளில் படிக்க முடியாமல் சில நாள் பீரியட்ஸோ அல்லது வேறு ஏதாவது ட்ராவலோ ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஒன்பது நாள் விரதமாக இருந்து நான்வெஜ் சாப்பிடாம இந்த ஒன்பது நாளும் வெஜிடேரியனாக இருந்து பண்ணாலும் நல்லது. அதே மாதிரி டெய்லியும் தலை குளிக்கணுமானா இல்லை, நீங்கள் அபிஷேகம் பண்ணுற நாள் ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணீங்கன்னா அன்றைக்கி மட்டும் தலை குளிச்சா போதும். உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். அது கேட்டிருந்தீங்க. ஸோ அவ்வளோதான் குயிக் அப்டேட்டு. ஸோ வேறு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அப்படியே கேளுங்க, ஒரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஸோ கண்டிப்பாக பண்ணுறோம். நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறீங்க. திரும்பியும் சொல்கிறேன், நான் மட்டும் இல்லை, நீ நம்ம எல்லாருமே நினச்சா மட்டும்தான் இது ஒரு கோடி தடவை பண்ண முடியும். முருகப்பெருமான் பண்ண வைப்பார். பண்ணுற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு ஆசை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. அது உண்மையாகவே கொடுப்பினை இருக்கிறவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் வந்து இப்படி கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்பது நாளும் சேர்ந்து பத்தாயிரத்தி எட்டு தடவை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் வச்சு உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அதாவது பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை எனக்கு எதுவுமே முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் டெய்லியும் ஒரு எட்டு நிமிஷம் செலவு பண்ணி ஒரு நூற்றி எட்டு தடவையாவது வந்து நீங்கள் சொல்லி உங்கள் கவுண்ட்டை ஏற்றி விடுங்க. ஸோ நீங்கள் டெய்லியும் நான் அப்டேட் தருவேன், கவுண்ட் அப்டேட்டு. அது கம்மியாகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்களாவே இன்னும் எஃபர்ட் போட்டு யாராவது பண்ண வைக்கிறது, நீங்களும் எக்ஸ்ட்ராவாக பண்ணுறது, அப்படி முயற்சி பண்ணி எல்லாரும் நம்ம சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் முடியும். ஓகே, இதுக்கே ரெண்டு நிமிஷம் ஆகிப்போச்சு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எங்களோட இணைஞ்சுக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற நம்பர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்புகழ்கள் இரு இருக்கிற முருகப்பெருமான், சாட்சாத் முருகப்பெருமானாகவே இருக்கிற இந்த புத்தகம் வேணும்னா Ramya sister call, I mean WhatsApp பண்ணுங்கள். சாரி, கால் பண்ணாதீங்க. அதே மாதிரி velmaaral ரத்தின பேழை ரெண்டும் ஒரே ஒரே புக்கு தான். ஸோ ரத்தின பேழை புக்கு வேணும் அப்படிங்கிறவங்களும் வந்து அதே நம்பருக்கு தான் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நூற்றுக்கணக்கில் மெசேஜ் வந்ததுனால வந்து கிளியர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது எக்ஸ்ட்ரா டைம் போட்டு எக்ஸ்ட்ரா ஆளெல்லாம் போ நிறைய ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் புக் கொண்டு வந்து சேர்க்குறது எங்களோட பொறுப்பு. சரி, இப்போது ரத்தின பேழை வந்து அதோடைய வேலையை ஆரம்பிச்சிருச்சு. முருகப்பெருமான் இந்த புக்கில் பண்ணுற எல்லா வேலையுமே அதிரடி தான். ஸோ அன்றைக்கி திங்கக்கிழமை வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அப்படி தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த புக் வந்து சில பேர் கைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. போனோன்னே ஆக்சுவலி ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. இது மாதிரி புக் வந்துருச்சு அனிதா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கால் அட்டன் பண்ணுறதே எப்படின்னா, நான் வந்து தெரியாமல் பட்டு அவங்க எனக்கு ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டே இருந்திருக்காங்க. மொபைல் சைலண்டில் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் காலையில் டைம், அதனால் நான் பெட்டில் போத்திட்டே படுத்துட்டு தான் இருக்கேன். அந்த சமயத்தில் ஏதோ பண்ணும்போது நான் ஃபோன் எடுத்து ஏதோ பண்ணும்போது தெரியாமல் கால் அட்டன் ஆயிடுச்சு.
உடனே அவங்க சரி சரி பேசிடுவோம் அப்படின்ட்டு பேசுகிறேன். அவங்க புக்கு நல்லா இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு, இதில் எல்லாமே இருக்குது அப்படின்னு ரொம்ப பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வ- வ- வச்சுட்டேன். வச்சுட்டு நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் அவங்ககிட்ட, ஓகே சிஸ்டர் கண்டிப்பாக உங்களுக்கு கனவு எதாவது வரும், ம், வந்தது அப்படின்னா எ- எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இவ்- முதல் முதல்ல thiruppugazh அ, புத்தகம் வந்து இவங்க வெப்சைட்டில் வந்து போடும்போது முதல் முறையாக அந்த கோபுரம் ஆடுச்சு அப்படின்னு சொன்னவங்க இவங்க தான். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த வாட்டி velmaaral புக்கும் அதே மாதிரி அவங்களோட தான் ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா அவங்க அவ- அதை நான் அப்படி சொ எதேச்சியாக நான் சொல்லிட்டு வைக்கிறேன். வச்சு அஞ்சு நிமிஷத்தில் கால் பண்ணுறாங்க. என்ன இப்போ உடனே கால் பண்ணுறாங்க, கனவு கூட வர சான்ஸ் இல்லையே இந்த அஞ்சு நிமிஷத்தில் அப்படிங்கிறேன். உடனே அ- அ- அனிதா எனக்கு பயங்கரமாக உடம்பெல்லாம் நடுங்குது அப்படிங்கிறாங்க, பயங்கரமாக வைப்ரேட் ஆகுது அப்படிங்கிறாங்க. புக்கை வாங்கினோடனே வைப்ரேஷன் இருந்துச்சு, இப்போ என்ன நடந்தது தெரியுமா அப்படிங்கிறாங்க. நான் புக்கை வாங்கினேன், பார்த்தேன், புக்கு நார்மலாக இருந்துச்சு. ஒரு புக்கு எப்படி இருக்கும், புது புக்கு அப்படி இருந்தது. அஹ் பூஜை அறையில் வச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு திரும்பியும் போய் நான் வந்து அதில் உட்காந்து நிதானமாக ஏதோ ஒன்று படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுக்கிறேன். புக்கு மேலே ஃபுல்லாக குங்குமம் தெளிச்சு இருக்குது. அந்த அட்டை மேலே ஃபுல்லாக குங்குமம் பாரு எப்படி இருக்குது. அந்த குங்குமமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கலரில் எங்கள் வீட்டில் குங்குமமே கிடையாது. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் வந்து அந்த பூஜை அறையில் இப்படி தெளிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் குங்குமமே இல்லை. அப்படியே இருந்தாலும் எங்கள் வீட்டில் மரூன் கலரில் தான் இருக்கும். இது ஒரு மாதிரி நல்ல செவச்செவன்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு குங்குமமே எங்கள் வீட்டில் கிடையாது அப்படின்னு அவங்க இன்ன வரைக்கும் அரண்டு போயிருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் மொத நாளே அவருடைய வேலையை ஆரம்பித்து விட்டார். இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும், அங்கங்கே அங்கங்கே புக்கு ஃபுல்லாக வந்து அட்டையில் மட்டும் ஆஹ் இப்படி இந்த மாதிரி அஹ், தெரி அஹ், தெளிச்ச மாதிரி இருந்திருக்கு. இது வந்து ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் நாங்கள் ஒரு த்ரீ மினிட்ஸ் ஏதோ பேசியிருப்போம். நான் லைவ்ல பேச பேச இந்த விஷயம் நடந்திருக்கு. என் காலுக்கு முன்னாடி இல்லை, என் காலுக்கு அப்புறம் வந்து அவங்க எதுவுமே பண்ணல, போய் பார்த்துருக்காங்க. ஸோ என்னை கால் அட்டன் பண்ண வச்சதும் அதுக்காக தான் ஆக்சுவலி. அவர் அவர் ஏன் அப்படி பண்ணுறாரு, அது அவர் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது நம்மளால் யாருனாலையும் புரிஞ்சுக்க முடியாது. இதை வந்து நான் வாட்ஸ்அப் சேனலில் வந்து போட்டிருந்தேன். அது எவ்வளோ பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. சேனல் இருக்கு டிஸ்கிரிப்ஷன். அப்பப்போ இந்த மாதிரி நடக்கிறது நான் போடுவேன். அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சகோதரி அதே மாதிரி அனுப்பிச்சிருந்தாங்க, எனக்கும் வந்திருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள். ஸோ இவங்களுக்கு பாருங்கள், நல்லா உத்து பார்த்தா தெரியும். இவங்களுக்கு கடைசி பேஜில் வந்து இது மாதிரி மைல்டாக வந்திருக்கு. சைடில் வந்து அந்த குங்குமம் பட்டதுக்கான அந்த எல்லோ கலரில் அந்த மார்க் இருந்திருக்கு. இது வந்து சகோதரி சொன்னாங்க. இது பார்த்தோன்னா இவங்களுக்கு இது என்னவோ எதுக்கு வந்து குங்குமம் வச்சு அனுப்பிச்சிருக்காங்க ஆர்மியில் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்புறம் நான் இதை சேனலில் போடவும் தான் அவங்க வந்து ஓ இது வந்து முருகப்பெருமான் தான் வந்து செஞ்சுருக்காரு, சரி முருகா நீ தான் பண்ணியிருந்தா யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன், எனக்கு சிவப்பு கலரில் ஏதாவது காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காட்டியிருக்காரு பாருங்கள். இது மாதிரி ஸ்க்ரீன் ஃபுல்லாக ரெட்டாக வந்திருக்கு. அதில் பாருங்கள் ஒரு ஃபன்னியான ஒரு விஷயம், அதில் அப்கிரேட் அப்படின்னு இருக்குது. அப்கிரேட்னா ஒரு வெர்ஷன்லேருந்து இன்னொரு வெர்ஷன் அடுத்தது போகும்போது, இது ரெண்டாவது மூணாவது புக் ஆக்சுவலி. ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எ- சகோதரி ஆனால் இதை ஒத்துக்கல. இல்லை இது இப்படி மொட்டையாக சிவச்சவன் இருந்தால் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு வந்து நீயே வந்து சிவப்பு கலரில் ஏதோ ஒன்று வந்து விஷயத்தை காட்டி நீயே உணர்த்தணும், நீயே காட்சியாக வரணும் அப்படின்னு கேட்டதுக்கு இப்படி இருந்திருக்காரு.
ஃபுல்லா ரெட் கலர் ட்ரெஸ் போட்ட மாரி. இது வந்து மூணு தடவ அவங்க ரிஃப்ரெஷ் பண்ணி பண்ணி பார்த்துருக்காங்க. மூணு தடவையும் ரெட் கலர் ட்ரெஸ்லயே வந்திருக்காரு முருகர். அதுக்கப்புறமா என்னோட மெசேஜ் பார்த்துட்டு, ஓகே இது அவருடைய இதுதான், அ லீலை தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொருத்தங்க என்ன சொன்னாங்கன்னா, அ ஒரு அப்பாயின்ட்மென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்பாயின்ட்மென்ட் வந்து கிடைக்காமயே இருந்துச்சு. நான் புக்கு ஆர்டர் போட்ட உடனே எங்களுக்கு கிடைச்சது. என் ஹஸ்பண்ட் சொன்னாரு. அ அது வந்து அந்த புக்கு வரக்கூட இல்ல. அதுக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய வேலை பார்த்துருச்சு. அ இது வந்து சாதாரண புக் இல்ல. இது அ thiruppugazh விட இது பெரிய பெரிய மிராக்கிள் பண்ண போகுது அப்படிங்கிற மாரி அவங்க சொன்னாங்க. வாய்ஸ் மட்டும் தேடி தேடி பார்த்தா எனக்கு கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ம் மறுபடியும் கிடைச்சா நான் போடுறேன். ம் ஸோ இது எனக்கு வந்து சகோதரி இப்படி குங்குமம் இதெல்லாம் சொன்னோனே, நான் நினச்சிட்டேன், எ எல்லாருக்கும் வருது நமக்கு வரலையே. உங்கள மாரியே தான் நானும். அதனால எந்த டிஃப்ரென்ஸும் இல்ல. எல்லாருக்கும் குங்குமம் வருது. அ நமக்கு இன்னும் நம்மளே கு- குங்குமத்தை எடுத்து புக்கில் வச்சுக்கிட்டா தான் உண்டுன்னு மனசுக்குள்ளே சொல்லி சிரிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்படின்னா, ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தான் இருக்கும். இங்கே யூகேல ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு பார்சல் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்து தாழம்பூ குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா நிறையா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாங்கி புது டப்பா எனக்கு இன்னைக்கு வந்து கையில் கிடச்சிது. அது கேட்ட உடனே வந்து பார்த்தா, உனக்கு என்ன ஒரு ஒரு துளி குங்குமம் தான் கிடைக்கல அப்படிங்கிற இந்தா ஒரு டப்பாவே வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாரு நம்ம முருகப்பெருமான். ஆக்சுவலி இன்னொருத்தங்களுக்கு ஒரு பயங்கர ஸ்ட்ராங்காக ஒரு கனவு வந்திருக்கு. அது இப்போதைக்கு ஷேர் பண்ணுற சமயம் இன்னும் வரல. அதில் வந்து ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு முருகர். அந்த புக்கு சம்மந்தமாக தான் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்புறம் ஒரு விஷயத்த வந்து அ வே- வேற மாதிரி காட்டியிருக்காரு. அ ஏன் சொல்கிறீங்க சொல்லுவாங்கல்ல, அ சந்தானம் சொல்லுவார்ல, மூவிலலாம் வந்து அவன் அவன் நூற்றுக்கணக்கில் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கலாம் நல்லாயிருக்கான், நான் ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவர் நல்லா இந்த புக்கு உள்ள விஷயத்தில் நிறுத்தவே இல்லை, இன்னும் சுத்த விட்டு தான் இருக்காரு. ஸோ அது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நான் போக போக அப்டேட் பண்ணுறேன். என்னால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியல. அடுத்தது இது வரைக்கும் நம்ம ரொம்ப பார்க்காத டாபிக் எப்படின்னா, நிறைய அதிசயங்கள் இப்போ வரைக்கும் கூட இப்போ நான் கூட ஷேர் பண்ணேன் இவ்வளோ விஷயங்கள். இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்குமா அப்படின்னா, இது நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம நம்ம ஆர்எஸ்எம் மெம்பரோட ஒரு சகோதரியோட ஹஸ்பண்ட் வந்து இதெல்லாம் இந்த காலத்தில் இதெல்லாம் நடக்காது, இந்த அதெல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் ஒரு காலம், இப்போல்லாம் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஸோ சகோதரி வந்து ப்ரே பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. முருகா எப்படியாவது நீ தான் அவர் அவருக்கே ஒரு அனுபவத்தை கொடுத்து நீ புரிய வைக்கணும், அது அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டிகிட்டே இருக்காங்க. ஸோ என்ன ஆச்சுன்னு அவங்க வாய்ஸை கேளுங்க. அதுக்கடுத்தது நம்ம முருகப்பெருமான் பொன்னேரியில் கண் திறந்தது நம்ம மூலமந்திரம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. அது வந்து ஒரு சகோதரி நம்பலை, அவங்க யதார்த்தமாக தான் சொல்கிறாங்க. ஸோ எனக்கும் வந்து கன்சர்னில் எதுவும் கிடையாது. ஸோ அவங்க நம்பலை. அதுக்கு வந்து முருகப்பெருமான் என்ன ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்காருன்னு பாருங்களேன். அது எப்படி பதில் சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். ரெண்டையும் கேளுங்க.
சரணம். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் உங்களுடைய சேனலை வந்து அடிக்கடி பார்ப்பேன், நிறைய பார்த்துருக்கேன். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பேர் வந்து நிறைய மிராக்கிள்ஸ் நடந்ததை சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு கேட்கும் பொழுது ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் நம்பிக்கை தன்மை உள்ளதாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நான் என் கணவரிடம் இதில் ஒரு சில இதை நான் கூறினேன்னா அவர் சொல்வார், இதெல்லாம் அந்த காலத்தில் நடக்கும், இப்போல்லாம் எதுவும் எங்கேயும் நடக்கலை, அப்படின்னு சொல்லுவார். ஆனா அவருக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாகவே இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஆனா இந்த அதிசயங்கள் இப்பவும் நடக்குது அப்படின்றத அவர் நம்பணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு அந்த அதிசயத்தை நீ அவர் மூலமா காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ ஒரு நாள் மதியம் படுத்திருக்கும் பொழுது நினைச்சிட்டு அதோட அந்த விஷயத்த நான் மறந்துட்டேன். அப்புறம் தீபாவளிக்கு முந்தின நாள் அவர் வாக்கிங் போயிட்டு நடந்து வர்றாரு. ஒரு சந்துலேருந்து சாமானெல்லாம் ஒரு கடையில வாங்கிட்டு நடந்து வர்றாரு. நடந்து வரும்பொழுது அவருக்கு பின்னாடியே ஒரு நாய் வந்திருக்கு. அந்த நாய் இப்போ வந்து சென்னையில எல்லாருமே தெருநாய்னா பயப்படுறாங்க, ஏன்னா அது எங்கேயாவது கடிச்சிருமோன்னு. இது என்னடா வம்பா இருக்கு, நம்மளை எங்கேயாவது கடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடயே இவர் திரும்பி திரும்பி பார்த்துட்டு நடந்து வந்திருக்காரு. கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததும் ஒரு இடம் கிராஸ் பண்ண வேண்டிய இடம் வந்தது. அப்பவும் அது பின்னாடியே கிராஸ் பண்ணியிருக்கு. அந்த நாய் வந்து வீட்டு நாய் கிடையாது, ஆனா அது ரொம்ப அழகா இருக்கு, கருப்பும் வெள்ளையுமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த நாயோட அழகை நிறைய வாட்டி திரும்ப திரும்ப சொல்லிட்டார். அது கிராஸ் பண்ணி தன் கூடயே எதிர் சைடுக்கு வந்துடுச்சு. அவர் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடந்திருப்பாரு நம்ம வீடு வர வரைக்கும். அதுவும் பின்னாடியே வந்திருக்கு. பின்னாடியே வர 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 இவரும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இது நம்ம கூட தான் வருது அப்படின்றத பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. நம்ம வீடு கிட்ட வரையில ஒரு சந்துல திரும்பணும். திரும்பும் பொழுது அது என்ன பண்ணியிருக்கு, வேகமா ஓடி போய் அந்த சந்தோட அடுத்த முனையில நின்றுருக்கு. இவர் என்னன்னா என்ன சரி அப்படியே போயிடும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சந்துக்குள்ள திரும்பி இருக்காரு. அது பார்த்தா திரும்பியும் பின்னாடியே வந்திருக்கு. பின்னாடியே வந்துட்டு ரொம்ப அழகான நாய் பின்னாடியே வந்திருக்கு. பின்னாடியே வந்துட்டு ஒரு நாலஞ்சு வீடு தாண்டினதும் திருப்பியும் நம்ம வலது புறத்துல திரும்பணும். அதோட முனையில தான் நம்ம வீடு இருக்கு. அப்போ அவரு உள்ள நுழையும் போது அதுவும் வந்து பின்னாடியே வந்திருக்கு. அது அந்த தெருவில் நேராக போயிடும்னு பார்த்தா நம்ம கூடயே பின்னாடியே வருது, இது என்னடா இது அப்படின்னு நினைச்சிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டே வந்திருக்காரு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு எதிர ஒரு சந்து போகும். சரி இப்போ இந்த இந்த சந்தில் நேராக போயிடும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நினைச்சிட்டே இவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம வீட்டு கார் பார்க்கிங்குள்ள ஏறி இருக்காரு. ஏறி லிஃப்ட் வரைக்கும் வந்துட்டாரு. ரெண்டு படி ஏறி லிஃப்ட் வரைக்கும் வந்துட்டாரு. திரும்பி பார்த்தா அது அந்த சரிவுல நின்று இவரை பார்த்துக்கிட்டு இருக்கு. இவரை பார்த்துட்டே இருந்துட்டு இவர் லிஃப்டில் ஏறின பிறகு அது போயிடுச்சு. அப்போ வீட்டுக்கு வந்து இதை ரொம்ப ஆச்சரியமா சொன்னார். அந்த நாய் வந்து வீட்டு நாயும் கிடையாது, தெருவில் இருக்கிற நாய் மாதிரியும் தெரியல, ரொம்ப அழகா இருந்தது. அந்த மாதிரி நாயை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அவ்வளோ அழகா இருந்தது அந்த நாய், என் கூடயே வந்தது அப்படின்னார். நான் எப்பவுமே வந்து மொபைல்ல நமக்கு என்ன வருதுன்னு பார்ப்பேன். அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு murugan தான் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவிக்குமார் சாரோட ஒரு ஷார்ட்ஸ் வந்தது. அப்போ இவர்கிட்ட சொன்னேன், உங்க கூடயே வந்தது முருகர் தாங்க, அதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு. இன்னும் உயிரோட தான் இருக்காரு, நம்ம கூட தான் இருக்காரு, நம்மளை பின்தொடர்ந்துட்டு தான் இருக்காரு, நம்ம அவரை நம்புறவங்களுக்கு அவர் எந்த ரூபத்திலேயாவது வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்றத நிரூபிச்சிட்டார்.
ஸோ இதுதான் முரு முருகப்பெருமான். அ கணவருக்கு வந்து அவர் அவருக்கு கண்டிப்பா ஒரு அனுபவத்த குடு முருகா அப்படின்னு வேண்டுனதுக்கு வந்து ரொம்ப அழகா ஒரு எங்கேயுமே பார்க்க முடியாத மாரி ஒரு அழகான அ நாய் வடிவத்தில அது நடத்தி குடுத்துட்டாரு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நீங்க ஜென்ரலாவே வெளிய போகும்போது நாய் வந்து உங்களுக்கு அ ஒரு கண்ணு கண் ஒரு கைண்டா பார்த்தாலோ, அல்லது உங்கள அப்ரோச் பண்ணி வாலாட்டினாலோ பார்த்தீங்க அப்படின்னா, அ அது சம்திங் எப்பவுமே ஸ்பெஷல். இது நான் சின்ன வயசுலேருந்து நானும் நோட் பண்ணியிருக்கேன். அ இப்போ வந்து அடுத்த அனுபவங்கள கேட்போம்.
போடுற வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன். அது மாதிரி ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி இந்த முருகர் கண் திறந்த வீடியோ ஏதாச்சும் அவங்க வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோஸ் பார்த்தேன். எனக்கு பார்த்தது ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை, ஏஐயா இருக்குமோ, நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி ஏஐல போட்டு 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 போடுறாங்களா, அதனால அப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அதை பெரிய அளவில் அதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கல, விட்டுட்டேன். திருப்பி இவங்களும் அதுக்கு ரிலேட்டடாக அந்த வீடியோஸ் போடும்போது நம்ம அந்த ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபமும் நம்ம அந்த ப்ரேயரும் பண்ணேன். பட் எவ்வளோ நேரம் எவ்வளோ எத்தனை தடவைன்னு என்னால் சொல்ல முடியாது. எனக்கு தோணும் போது சொன்னேன். நிறைய டைம் வந்து அவங்க வீடியோ அந்த வாய்ஸ் மந்திரத்தை போட்டு விட்டுட்டு தம்பி பக்கத்தில் வச்சு தம்பி பாப்பா நான் எல்லாம் கேட்டுட்டு இருப்போம் நைட்டு. அந்த மாதிரி பண்ணோம். இப்படி ரொம்ப சின்சியராக விளக்கு வச்சு கவுண்ட் பண்ணி அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. அதுக்கப்புறம் ஆனால் அதுக்கப்புறம் thiruchendur போனோம். பட் நான் தூரம் பண்ணியும் பார்க்க முடியலன்னு ஒரு கவலை இருந்தது. அப்புறம் இந்த வீடியோஸும் பார்த்து முடிச்சுட்டு இவங்களோட அந்த முருகர் கண்ணு திறந்தது வந்து நம்மளோட மந்திரத்தோட ஒரு எஃபெக்ட்டும் கூட தான் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தேன். பட் அவங்க அந்த இதை சொல்லும் போது எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை, ஓ அப்படிதானோ அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்க சொல்றது எப்படி நம்புறது அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி நினைச்சிட்டு அப்படியே விட்டுட்டேன். அந்த வீடியோ கம்ப்ளீட் கூட பண்ணல, அந்த பாதியில நான் பார்த்ததோட விட்டுட்டேன். அப்படியே விட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டேன். ஈவினிங் நான் குளிச்சுட்டு வரும்போது நைட்டி போடுறேன், சம்மந்தமே இல்லாம அந்த நைட்டியோட ஜிப்பு வந்து என்னோட இடது கண்ணோட மசில்ஸை பிடிச்சிக்கிச்சு. அது எப்படி பாசிபிள்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னால ஜிப்பை மூடவும் முடியல, மூடினாலும் கண்ணுக்குள்ள போகுது, அந்த கண்ணோட இமை இன்னும் கொஞ்சம் பிடிச்சி போகுது, ஓப்பன் பண்ணாலும் போ போகுது. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, ரொம்ப வலியில துடிச்சிட்டேன் நான். அது எங்க அம்மா ஐயப்பன் சாமி மாலை போட்டிருக்காங்க, சாமி கும்பிட்டுருக்காங்க. பொண்ணு இன்னைக்கு ஏன்னா அவளை பட்டு நம்ம கூப்பிட்டோம்னா நைட்டி பிடிச்சி இழுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாப்பா கண்ணாடி இருந்தா மட்டும் ஆச்சிட்ட வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்றேன். அவளுக்கு அது புரியல, எதுக்கு அம்மா கண்ணாடி கேட்குறாங்க பாத்ரூம்ல இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் மெதுவா நானே வந்து பாக்குறேன், என்னோட மசில் அப்படியே ஜிப்புக்குள்ள வந்து லாக் ஆகிடுச்சு. கண்ணாடியில் உள்ள அந்த அந்த கண்ணில் உள்ள கண் கண் இமையோட மசில். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு எப்படியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எடுத்தப்பறம் தான் எனக்கு தோணுது, ஓஹோ நம்ம நம்பல இல்லை, அதனாலதான் முருகர் அப்படி பண்ணாரா அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருக்கு. உங்களுக்கு எப்பயாவது ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லுங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது இதுல தோணுச்சுனாலும் எனக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் இந்த மாரி கேள்விப்படாத அனுபவமா இருந்தது. அ சகோதரிக்கு ஒரு சின்ன வலிய குடுத்து அத உணர்த்தியிருக்காரு அப்படிங்கிறது அ ஃபர்ஸ்ட்டு ஒரு மாரி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அ வேற ஏதோ நடக்க போறத வந்து இந்த மாரி வலிய குடுத்து ஒரு புரிதலையும் குடுத்தார். ஒரு பாடமும் எடுத்துட்டாரு. அதே மாரி வேற ஏதோ நடக்கிறதையும் இது வழியா அவர் வந்து தீர்த்துட்டாரு அப்படிங்கிற மாரி தான் தோணுச்சு. ம் ஸோ இது மாரி நெறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? இப்ப நானுமே சில விஷயங்கள் நம்பாம இருப்பேன். ஸோ அந்த மாரி இது ரொம்ப ச காமனான விஷயம் தான். இதில குறப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா, ம் அது கண்ணிலேயே நடக்கணுமா அப்படிங்கிறது தான். ஆ அது அது புரிய வச்சு அதே மாரி சேஃபா வேற பெரு பெருசா பிரச்சனைகள்லாம் எதுவும் ஆயிராம, குழந்தையெல்லாம் புடிச்சு இழுக்காம, அ அத ஒரு சேஃபா அதுலேருந்து வெளியும் கொண்டு வந்துட்டாரு பாருங்க. அது உணர்த்திட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு விஷயம் நமக்கு திரும்ப திரும்ப நம்ம புரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. ஆ நம்புறவங்களுக்கு கடவுள் இருக்காரு. அது கலியுகமா இருந்தாலும் சரி, எந்த யுகமா இருந்தாலும். கலியுகத்தில தான் அதிசயங்கள் அதிகமா நடக்கும். இதுக்கப்புறம் வந்து இன்னுமே நிறைய விஷயங்கள் நடக்கும். அ ஏன்னு சொல்லுங்க? அ ஏன்னா வந்து அந்த மாரி ஒரு மேஜிக் மாரி சில விஷயங்கள் பண்ணா மட்டும் தான் நம்ம நம்புவோம் இந்த காலத்தில ஆக்சுவலி. அ இல்ல கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு போதனையா சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா, அதோட நம்ம ந- விடுவோமா சொல்லுங்க? நம்மளோட பிரச்சனைக்குள்ள போய் மாட்டிக்குவோம். கடவுள பத்தி நினைக்கிறதுக்கு எங்க நேரம் இருக்கு சொல்லுங்க? அதுவே வந்து இந்த மாரி ஒண்ணு நடந்துச்சு, கண கண்ண திறந்தாரா அப்படின்னா, அ உடனே நமக்கு ஆச்சரியமா பார்ப்போம். ஓ! சாமி இருக்காரோ! அப்படிங்கிற ஒரு இது வரும். அ நம்பிக்கை பார்த்தீங்கன்னா புதுசா முளைக்கும். அதனால வந்து இந்த மாரி விஷயங்கள் நடக்கும். இன்னுமே நெறைய விஷயம் இன்னும் நெறைய நடக்கும். கலியுகத்தில தான் அந்த அதுக்கான தேவை அதிகமா இருக்கு. தப்புகள் நெறையா இருக்கு. பிரச்சனைகள் நெறையா இருக்கு. அ கவலைகள் ரொம்ப அதிகமா இருக்கு ஆக்சுவலி. ஸோ அதுக்கான தேவைகள் நெறைய இருக்கு. ஸோ கடவுள் வந்து இன்னும் அ நெறைய விஷயங்கள் நமக்கு காட்டுவாரு. நம்ம இன்னும் நெறைய பார்ப்போம், நெறைய பேசுவோம். அ பட் அவர மட்டும் இறுக்கமா பிடிச்சுக்குவோம். அது ஆக்சுவலா என்னன்னா, அ உங்களோட கடவுள் இருக்காரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் எப்பவுமே இருக்குது அப்படின்னா, ஆ ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அ ஏன்னா அது சம்மந்தமா நான் பேசலாம்னு இருக்கேன் டீட்டெயிலா. அ எப்பவுமே என்னோட லைஃப்ல வந்து அப்ப என்ன நடந்துட்டுருக்கோ அதுதான் வீடியோவா வரும். ஸோ அப்படிதான் ஒரு விஷயம் வந்து நான் உணர்ந்துட்டுருக்கேன். அ உங்களுக்கு இந்த கேள்வி வந்திருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல போடுங்க. அ நான் டீட்டெயிலா ஒரு வீடியோல செப்பரேட்டா நான் பேசுறேன். இது அது கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு விஷயம். ஓகே. ஸோ அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.